நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். பிரம்மாண்ட இயக்குனர் சங்கருடைய மாபெரும் இயக்கத்தில் பிரம்மாண்ட தயாரிப்பாளர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கிரியேஷன்ஸ் தில் ராஜுடைய தயாரிப்பில் குளோபல் ஸ்டார் ராம் சரணுடைய அட்டகாசமான நடிப்பில் கியாரா அத்வானி, சமுத்திர கனி என்று பல நட்சத்திர பட்டாளம் நடித்து வெளிவந்திருக்கிற படம் தான் game changer. இந்த படம் நேரடியாக தெலுங்குலையும் தமிழ், கன்னடம், மலையாளம் அப்படின்னு பல்வேறு லாங்குவேஜ் ஒரு பேன் இண்டியா படமாக இந்த படம் வந்திருக்குது. படத்துடைய பட்ஜெட் வந்து ஐநூறு கோடி ரூபாய். இந்த படத்தில் ஒரு பாட்டுக்கு மட்டும் எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. லண்டன்லேருந்து சிம் கார்டு விற்ற காசெல்லாம் சேர்த்து வச்சு சினிமா எடுக்கிறது தான் என்னுடைய ஒரே ஒரு கனவு அப்படின்னு தமிழ்நாட்டில் வந்து சினிமா எடுக்க வந்த நல்ல படங்களை எடுக்க போகிறேன்னு வந்த கத்தி படமத்தில் ஆரம்பித்த லைக்கா சுபாஸ்கரனை கத்தியை வச்சு கழுத்தை அறுத்துற அளவுக்கு ஆக்கி அவரை நடுத்தரில் நிப்பாட்டின இயக்குனர் சங்கர் இப்போ பாட்டு வேணுமா பாட்டு இருக்கு, பைட்டு வேணுமா பைட்டு இருக்கு, சாங்ஸ் வேணுமா சாங்ஸ் இருக்கு அப்படின்னு அக்கடை நாட்டிலேருந்து இக்கடை வந்து படம் எடுக்க வந்து அடி வாங்கிட்டு போன நம்ம வாரிசு தயாரிப்பாளர் தில்ராஜ. ஆனால் தில்ராஜுக்கு பெரிய தில் வேணுங்க இந்த படத்தை தயாரிக்கிறதுக்கு. ஐநூறு கோடி ரூபாய கோவிந்தா கோவிந்தா திருப்பதி உண்டியலில் போட்ட காசு கூட வெளியே வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் சங்கர் படத்துக்கு போட்ட காசு வரவே வராடா அப்படிங்கிற முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் படத்தை போடலாம். ஊரில் வந்து கஞ்சா வித்த காசு, கள்ளச்சாராயம் வித்த காசு, ஆத்துமல்ல அள்ள காசு இப்படி யாராவது வச்சிருந்தீங்கன்னா சங்கரை வச்சு படம் எடுக்கலாம். நல்லா சம்பாதிச்ச காசை வச்சு சங்கரை வச்சு படம் எடுத்தோம்னா நடுத்தருக்கு வர்றது உறுதிங்கிறத மீண்டும் நிரூபிச்சிருக்கிற படம் தான் இந்த game changer. ஒரு நிமிஷம் இந்த படத்தில் தேட்டரில் உட்கார முடியல. உள்ளே போகும்போதே சொன்னார், யாரு திரையரங்கத்துடைய மேலாளர் நமக்கு நண்பர் சொன்னார், படம் கேட்டேன் அண்ணா எப்படிண்ணா படம் இருக்குன்னு, சுமார் தானே அப்படின்னாரு. அப்போ சுதாரிச்சிருந்தா ஒரு ஆக்ஸ் ஆயில் மிச்சப்பட்டிருக்கும். இப்போ நான் நூற்றி இருபது ரூபா கொடுத்து ஒரு மெடிக்கலில் போய் ஆக்ஸ் ஆயிலை வாங்கி மண்டை முழுக்க தடவி இப்போ மண்டையில் தடவி பிம்பிள்ஸ் வந்துருச்சு, அந்த அளவுக்கு தேய்ச்சிருக்கேன் போட்டு. எப்பா என்னப்பா உண்மையிலே மனசாட்சின்னு ஒன்று இருந்தால் இந்த படத்தை யாராலையும் எடுக்க முடியாது. இந்த படத்தை சங்கர் தான் எடுத்தாரா, இவர் உண்மையிலே இயக்குனர் சங்கர் தானா, இல்லை வேற ஏதாவது சுங்குடி சுப்பு எவனாவது எடுத்தாங்களா அப்படின்னு தெரியல. கோடம்பாக்கத்தில் ஓராயிரம் கதையை வச்சுக்கிட்டு அசிஸ்டன்ட் டேரக்டர் அலைஞ்சிக்கிட்டு இருக்கான். அதில் ஒரு நல்ல கதை எடுத்தால் கூட அருமை எடுக்கலாம். ஐநூறு கோடிக்கு ஐநூறு படம் எடுக்க முடியும். படத்தோட கதைக்கு வந்துடுவோம், நம்ம வைத்தியச்ச படத்தெல்லாம் அப்புறம் பேசுவோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, ஒரு போலீஸ் ஆஃபீஸருங்க. அந்த போலீஸ் ஆஃபீஸர் ரொம்ப நேர்மையாக இருக்கார். நேர் ஐபிஎஸ் ஆஃபீஸர்னாலே நேர்மையாக தான் இருப்பார். சங்கர் படத்தில் மட்டும்தான் ஐபிஎஸ் ஆஃபீஸர் நேர்மையாக இருக்கார். நேர்மையாக இருந்தாலும் அவருக்கு பெரிய அழுத்தம் வருது.
நெருக்கடி வருது. அவள் காதலி வேற சொல்லிடுறா, நீ வந்து போலீஸாக இருந்தால் நீ பெரிய கோவக்காரனாக இருக்கிற, கோவத்தை வந்து நீ வந்து அடக்க முடியறனால நீ போலீஸ் ஆனால் நீ எல்லாரையும் வந்து என்கவுண்டரில் போட்டு தள்ளுவ, அதனால் நீ ஐஏஎஸ் ஆயிரு, உன் கோபத்தை வந்து நீ கன்சால்டேட் பண்ணு அப்படின்னு சொல்லி காதலி சொன்னதுனால, கேரா அத்வானி சொன்னதுனால அத்வானி பேச்சை கேட்டுட்டு இவர் என்ன பண்ணுறாரு, ஐஏஎஸ் ஆயிடுறார். பரீட்சை எழுதி ஐஏஎஸ் ஆயிடுறாப்புல. ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆகிறாரு. ஐஏஎஸ்ஸாக வந்தும் அங்கே ஆத்தமணல் கொள்ளை நடக்குது, அங்கே வந்து கனிமூல கொள்ளை நடக்குது, இதெல்லாம் வந்து ஒரு பயங்கரமாக வந்து தடுக்கிறாப்புல. அது வந்து ஆளுங்கட்சிக்கு மிகப்பெரிய நெருக்கடி கொடுக்குது. ஆளுங்கட்சியினுடைய ஒரு முக்கியமான அமைச்சராக வில்லன் எஸ் ஏ சூர்யா. அவர் முதலமைச்சர் அவருக்கு துடிச்சிட்டு இருக்கக்கூடிய இது அண்ணன் எப்போ ஜாவான் திண்ணை எப்போ காலியாங்கிற மாதிரி அப்பன் எப்போ ஜாவான் நாம முதலமைச்சர் ஆகலான்னு காத்துட்டு இருக்கக்கூடிய மகன் ஒரு சின்னவர், சின்னவர் தான் படத்தை அவரை சொல்கிறாங்க. அப்பா சா செத்த உடனே முதலமைச்சர் ஆகலான்னு காத்துட்டு இருக்கக்கூடிய சின்னவர் கேரக்டர் தான் நம்ம ஒதுங்கிச்சு இவர் எஸ் ஏ சூர்யா. வேற ஏதாவது நினச்சி வச்சிடாதீங்க, எஸ் ஏ சூர்யா நடிச்சிருக்காப்புல அவர். அப்போ அந்த அவருக்கும் இவருக்கும் மோதிருது. நீ அவருடைய ஆத்துமணல் தான் இவர் போய் தடுக்கிறாப்புல. உடனே ஒரு மோதல் ஏற்பட்டுருது. மோதல் ஏற்பட்டு திடீர்னு பார்த்தா அவங்க அப்பா நல்லவனாக மாறிடுறாப்புல. நம்ம நல்லது செய்யணும், நம்ம நல்லது செஞ்சால் தேர்தலை ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நல்லது பண்ண விரும்புகிறாப்புல. நல்லது பண்ண விரும்புகிற அப்பனை இவர் போட்டுத்தள்ள விரும்புகிறாப்புல. போட்டுத்தள்ள போகும்போது திடீர்னு பார்த்தா அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு, புதுசாக ஒரு முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கணும். அவங்க அப்பா உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டலில் படுத்துருக்கிறாப்புல. அப்போ புதுசாக ஒரு முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. இவர் நான் தான் முதலமைச்சர் ஆவேன் அப்படின்னு சொல்லி எஸ் எஸ் சூர்யா போய் நிற்கிறாரு. எஸ் எஸ் சூர்யாவுக்கும் இங்கே ராம்சரனுக்கும் டங்குவார் அங்கே பயங்கரமாக ஃபைட் ஆயிடுது. இது உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சு பயங்கர கடுப்பாயிடுறாப்புல. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, எஸ் ஏ சூர்யாவை முதலமைச்சர் ஆக்கணும் எஸ் ஏ சூர்யா நிற்க, உங்கள் அப்பா ஒரு வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டு எஸ் ஏ சூர்யா அவங்க அப்பாவை கொன்றுறாப்புல. எஸ் ஏ சூர்யா போயிட்டு மொட்டையை போட்டு க கருமாதி பண்ணி முதலமைச்சராக பதவியேற்கிற நேரத்தில் அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ராம்சரனை கொல்றதுக்கு எஸ் ஏ சூர்யா டீம் அனுப்பிச்சிட்டாரு. ராம்சரன் கழுத்தில் கத்தியை சொருவ போகிறாங்க, புல்லட்டு போய் நெஞ்சில் பாய போகுது. திடீர்னு பார்த்தா அவர் வீடியோவில் பேசிகிட்டு இருக்காரு, என்ன நான் வந்து என்னுடைய முதலமைச்சர் வேட்பாளராக இந்த மாதிரி இவனை அறிவிக்கிறேன், சோ அண்ட் சோ இவனை அறிவிக்கிறேன் அப்படின்றாரு. யாருன்னு பார்த்தா ராம்சரன் அறிவிக்கிறாப்புல. திண்ணையில படுத்தவனுக்கு திடுக்குன்னு அதிர்ச்சி அடித்த மாதிரி அவன் ஏற்கனவே ஐபிஎஸ் இருந்தாப்புல, திருப்பி ஐஏஎஸ் இருந்தாப்புல, இவன் முதலமைச்சர்ன்ட்டாங்க. அவரும் சரி ஓகே நான் வந்து அவருக்கு கொல்லி வைக்கிறேன். அவர் அவருடைய கடைசி ஆசை அவன் தான் என்னை கொல்லி வைக்கிறேன்டாப்புல. அவன் கொல்லி வச்சாதான் என் கட்டை வேகம்னு சொல்லி அவர் செத்துறாப்புல. உடனே போய் ஒரு கொல்லி வைக்க போறாரு. முதலமைச்சர் அறிவிக்கிறாங்க. முதலமைச்சர் அறிவிக்கும் போது திருப்பி எந்திரிச்சு நீ முதலமைச்சர் ஆக முடியாது, நூற்றி பதினெட்டு பேர் வந்து உனக்கு ஓட்டு போடணும், அப்படின்னா தான் நீ முதலமைச்சர் ஆக முடியும். இன்னொன்று நான் உன் மேலே கேஸ் கொடுத்துருக்கேன், அந்த கேஸை வாபஸ் வாங்கினா தான் நீ முதலமைச்சர் ஆக முடியும். கேஸை வாபஸ் வாங்க மாட்டேன், கேஸை வாபஸ் வாங்கணும் என்ன செய்யணும், கேஸை வாபஸ் வாங்கினா என்னைய முதலமைச்சராக நான் வாபஸ் வாங்குறேன் அப்படிங்கிறாப்புல. சரி நீ ஏன் முதலமைச்சர் இருந்துக்கோ அப்படின்னு ஒரு விட்டு கொடுத்துறாரு. அவரும் வந்து வாபஸ் வாங்காமல் விட்டுறாப்புல. திருப்பி பார்த்தா டெல்லிக்கு இவர் கிளம்பி போயிடுறாப்புல. டெல்லிக்கு போனவுடனே ஐபிஎஸ்ஸாக இருந்து ஐஏஎஸ்ஸாக இருந்து சிஎம் ஆகிற வாய்ப்பு வந்தும் அதை விட்டுட்டு நீயே இருந்துக்கோன்னு சொல்லிட்டு போன ராம்சரணை அங்கேருந்து எலக்ட்ரல் கமிஷன், எலெக்ஷன் கமிஷனுடைய அதிகாரியாக நியமிச்சிடறாங்க. எலெக்ஷன் நடக்குது, எலெக்ஷன் பரபரப்பு, எலெக்ஷன் பரபரப்பில் இவரை தோக்கடிச்சு அதுக்கப்புறம் இவர் என்னவா ஆனாருங்கிறதா நம்ம கதையாக இதை உட்காந்து மூணு மணி நேரம் உட்காந்து பார்க்கணுமா? அதாவது படம் பார்க்க வரும்போது மூளையை கழட்டி வச்சுட்டு வர சொன்னால் பரவாயில்ல, மொத்த உறுப்பையும் கழட்டி வச்சுட்டு வாங்கடா என் டிஸ்குகளா அப்படின்னு சொல்லி இயக்குனர் சங்கர் நம்ம சொல்லியிருக்காப்புல. இந்த படத்துக்கு புஷ்பா படம் பத்து மடங்கு தேவைலாம். உண்மையிலே புஷ்பாவோட ப்ரொடியூசர்கிட்டையும் டேரக்டர்டையும் அல்லு அர்ஜுன்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்குறேன். புஷ்பா படத்தை பற்றி நான் விமர்சனம் பண்ணி அதுக்கு நான் உண்மையிலே வருத்தம் தெரிவிக்கிறேன், அந்த வார்த்தைகளை திரும்ப போடுறேன். இதுக்கு புஷ்பா எவ்வளவோ பரவாயில்ல. இந்த தேவரான ஒரு படம் இருந்துச்சு, அதோட தேவமார் படம் சொல்லிட்டு இருந்தாங்க. அது படம் பேர் தேவரா, அது தேவரா படம் இந்த படத்துக்கு எவ்வளவோ தேவலை. சமீபத்தில் வந்த வாரிசு இந்த படத்துக்கு நானூற்றம்பது மடங்கு தேவலைங்க. நான் உண்மையிலே வாரிசு படம் குப்பை படம் சொன்னால் அந்த வார்த்தையை நான் திரும்ப பட்டுக்கிறேன். இந்த படத்துக்கு வாரிசு எவ்வளோ பரவாயில்ல. இந்த படம் எடுக்கிற இயக்குநர்களுக்கு புவியீர்ப்பு விசைன்னு ஒன்று இருக்குது தெரியுமா தெரியாதா? அடிச்சா பந்து மாதிரி பறக்கிறாங்க ஒவ்வொரு தலையும். ஒரு கடைசி கிளைமாக்ஸ் எல்லாம் ஒரு நானூற்றம்பது பேர் ஜேசிபி வச்சு அடித்து அதை வந்து குப்பலாரில் அள்ளி போட்டு குப்பலாரில் கொண்டு போயிருக்காங்க. ஐயோ பெரிய ஜெனோசைடு அது, ஒரு இன படுகொலை பண்ணிருக்கு இந்த படத்தில். மொத்த ஆந்திராவையும் கொண்டுட்டாப்புல, மொத்த ஆந்திராவில் அத்தனை எங்கிருந்த ஆட்கள் அள்ளினாப்பு தெரியாது. பிரம்மாண்டங்கிற பேரை வச்சுக்கிட்டு ஒரு பாட்டுக்கு எழுபத்தஞ்சு கோடி இதெல்லாம் தேவையா? ஊரா விட்டு காசு. சங்கர் சொந்த படம் அப்படி எடுப்பாரா? சங்கர் சொந்த படம் பாருங்க, அரையன் முன்னூத்தஞ்சில் கடவுள், இருபத்தி மூணாம் புலிகேசி, பூரா வந்து அரங்குக்குள்ளே எடுக்கிறது. மொத்தமே எவ்வளோ படிச்சுட்டு ஆ நூறுரூவாடா நூறுரூவா அப்படின்னு இந்த கில்லி படத்தில் அவங்க அப்பா செலவு கொடுப்பார்ல சர சரன்னு நின்றுட்டு அது மாதிரி கொடுக்குறது. இவருக்கு ப்ரொடியூசராக இருந்தா, ஊரா விட்டு ப்ரொடியூசராக இருந்தால் மொத்தமாக தோடு தோங்கட்டான் கயிறு கீறு அவன் ஜட்டி கிட்டி பணியங்கள்லேருந்து உருவிட்டு வந்து அவனை மொட்டை கட்டியாக விட்டு படம் எடுக்கிறது. ஒரு பாட்டுக்கு எழுபத்தஞ்சு கோடி பார்த்தா ஒட்டுமொத்த ஊருக்கே வெள்ளடிச்சு வச்சிருக்காப்புல. மொத்த ஊருக்கு வெள்ளடிச்சு வச்சு அந்த பாட்டை எடுத்துட்டாப்புல. இப்போ அந்த பாட்டை எடுத்தவுடனே இப்போ என்ன பண்ணுறது? இந்த பாட்டை நல்லா எடுத்துவிட்டோம், எழுபத்தஞ்சு கோடி ரூபா செலவாயிருச்சே. ஐயோ ஆ அப்போ இந்த கிளைமாக்ஸ் பக்கத்தில் சொருங்க இந்த பாட்டை. ஐயோ இப்போ கிளைமாக்ஸ் போயிட்டு இருக்கீங்க, பீக்கில் போயிட்டு இருக்கு, ஹீரோ வில்லனும் மோதிக்கிட்டு இருக்காங்க, அவங்க நானூற்றம்பது பேர் ஒரு போட்டு பொழந்துக்கிட்டு இருக்காப்புல, ஒரு பெரிய ஜெனோசைட் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் பாட்டு எப்படி சொருவுது? சொருவிடா என் சிப்ஸு எடிட்ரு சொருவு வென்று அப்படின்னு அந்த பாட்டை போய் சொல்லியிருக்காங்க. சரி, நானூற்றம்பது பேர் அடிச்சு கொண்டாச்சு, ஒரு ஜெனரேஷனோட நடத்தி முடிச்சாச்சே, திருப்பி விட்டுருவான்னு பார்த்தா திருப்பி எலெக்ஷன் கமிஷனுக்கு எலெக்ஷன் பூத்து எண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல வாக்கு, அங்கே புகுந்து அங்கே ஒரு ரெண்டாயிரத்தி இருபது பேரை கொள்றாப்புல. அதாவது இப்படி ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இருந்தாம்னா அவன் தூக்கு தண்ணிக்கு ஆளாயிருவான், மொத்த மர்டர் கேஸ் அவன் மேலே போட்டு சாத்திடுவாங்க. அவ்வளவு கொலை கொலையோ கொலை கொன்று கொள்ளு எடுக்கிறாப்புல ராம்சரண். முதல் காட்சியிலே நான் முடிவு பண்ணிட்டேன் இந்த படம் எதை நோக்கி போக போகுது. அதில் ஒரு பானை சொத்துக்கு ஒரு ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் வாங்கல. முதல் காட்சியிலே முடிவு பண்ணியாச்சு. முதல் காட்சியில் ட்ரெயின் போய்கிட்டு இருக்குங்க. ஒரு ட்ரெயின் எவ்வளோ ஸ்பீடில் போகும்? மினிமம் நூற்றம்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போவான். வந்தே பாரத் நானூறு கிலோமீட்டர்ன்றாங்க.
ஒரு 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 இரநூறு கிலோமீட்டர் ஸ்பீடு, இரநூறு கிலோமீட்டர் போகிற ஸ்பீடில் போகிற ட்ரெயின்லேருந்து சர்வசாதாரணமாக குதித்து பாத்ரூமை திறந்துட்டு வெளியே வந்த மாதிரி வர்றாங்க ராம் சரண். வேட்டி லுங்கியை கட்டிக்கிட்டு ஏ வந்து நின்று அங்கே ஒரு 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 பதினஞ்சு இருபது பேரை அடித்து அவரை இதில் கட்டி போட்டு திரும்பி போன போட்டால் வில்லன் அவன் டக்குன்னு அவன் அவன் நம்ம ஹெலிகாப்டர் பக்கத்துலேயே அவன் நின்ன மாதிரியும் ஏர்போர்ட்டில் அவன் நின்ன மாதிரி டக்குன்னு அவன் ஒரு ஹெலிகாப்டர் தூக்கிட்டு வந்துட்டான். வந்து ஏங்கன்னா இந்த ஹெலிகாப்டரை தூக்கிட்டு ஒரு இரநூத்தம்பது கயிறை அப்புறம் வெட்டி விட்டு அதிலே முடிவு பண்ணிட்டேன், இவன் எதை நோக்கி இந்த படம் போகுதுப்பா அப்படின்னு தெரிஞ்சிச்சு. ரைட்டு, பாப்கார்னாக வாங்கி தின்னுட்டு வருவோம் அப்படின்னு பாப்கார்னை வாங்கி தின்னு வாய் வலிச்சது தான் மிச்சம். முதல்வன், ஜென்டில்மேன், இந்தியன் டூ அப்படின்னு இங்கே சுட்ட இட்லியை ஆந்திராவுக்கு எடுத்துகிட்டு போய் அந்த இட்லியில் உப்புமா பண்ணியிருக்காரு. ஆனால் என்னன்னா அந்த உப்புமாவை சாதாரண சட்டியில் பண்ணல, தங்கத்தில் சட்டி வாங்கி, அதாவது தங்கத்தில் என்ன சொல்கிறது இது வாங்கி கடாய் வாங்கி தங்க கடாயில் நல்ல ஆலிவ் ஆயிலை புழிஞ்சி அதில் அந்த உப்புமா பண்ணியிருக்காரு. பட் என்னன்னா உப்புமா கருகி போச்சு. இந்தியன் டூ பார்த்துட்டு சங்கரை சில பேர் திட்டினாங்க, இதெல்லாம் படமாங்க, எவ்வளோ பெரிய நடிகர் கமலஹாசன், என்ன சொன்னாலும் நடிப்பாப்புல, எப்படி நடிப்பாப்புல, உசுரை கொடுத்து நடிப்பாப்புல. விக்ரம் படத்தில் என்ன பொழந்து கட்டியிருந்தாரு, ஆம்ஸை பார்த்தீங்களா, ட்ரைசப்ஸ் பார்த்தீங்களா அப்படின்னு இப்போ பில்ல போட்டு கொடுத்தாங்க. அவரை போய் இப்படி நடிக்க வச்சிருக்கீங்க, கேவலப்படுத்துறீங்க. இந்தியன் எப்படிப்பட்ட படம், எவ்வளோ பிரம்மாண்டமான படம், எவ்வளோ எழுச்சியான படம், புரட்சியான படம், அந்த படத்தை போய் திருப்பி செகண்ட் பார்ட் தான் அசிங்கப்படுத்திருக்கீங்களே சங்கர் அப்படின்னு இந்தியன் டூ பார்த்துட்டு சங்கரை திட்டினால அவன் எல்லாரும் கேம் சேஞ்சரை பார்த்தா சங்கர் காலில் விழுந்துருவான். இதுக்கு அவர் எவ்வளவோ பரவாயில்லடா, நாங்களாம் லைட்டாக தான் அடி வாங்கினோம். ஒட்டுமொத்தமான தெலுங்கலைங்களையும் குனிய விட்டு குஸ்தியிலே அடிச்சிருக்காப்புல. இப்போ உண்மையிலே அல்லு அர்ஜுன் மா ஏன்னா ரெண்டு பேரும் மாப்பிள்ளை மச்சான் தானே, அல்லு அர்ஜுன் ராம் சரணும். அல்லு அர்ஜுன் ராம் சரப்பா சொல்லுவான், ம் மாட்டினியா என் பம்பரக்கடை மண்டையா, மொத்தமாக முடிச்சு விட்டாப்புல. இதில் எஸ் ஏ சூர்யான்னு ஒரு கேரக்டர். உண்மையிலே எஸ் ஏ சூர்யா படத்தில் எஸ் ஏ சூர்யாவை மட்டும் இந்த படத்துலேருந்து கழிச்சுன்னு வச்சுக்கோங்க, பதினஞ்சு நிமிஷம் படம் தாங்க அது. மொத்த படத்தையும் தூக்கி தூர வச்சுட்டு போயிட வேண்டியதான். இந்த படம் எடுக்கிற எனக்கு ஒன்றும் புரியல. படம் எடுத்து திருப்பி பார்ப்பேல பார்க்க மாட்டேல. Producer, editor, cinematographer, assistant directors, director, music director, இவங்கெல்லாம் படம் போட்டு பார்ப்பீங்களா? இல்லை கண்ணை மூடிட்டே மியூசிக் போட்டு கண்ணை மூடிட்டே எடிட் பண்ணி கண்ணை மூடிட்டே வந்து இந்த சவுண்ட் ரெக்கார்டிங்லாம் பண்ணிட்டு வந்துடுவீங்களா? படத்தை கண் திறந்து பாருங்கப்பா. நாங்கள் நூற்றி தொண்ணூறுரூவா நூற்றி தொண்ணூறுரூவா கொடுத்து மூணு பேரையும் வந்து கூட்டு போய் மூணு பேர் படம் பார்த்து கிட்டத்தட்ட அதுவே ஒரு அறநூற்றம்பது ரூபா. பாப்கார்ன்லாம் சேர்த்தா ஆயிரம் ரூபாய்க்கு மேலே பில்லு வந்துச்சு. ஆயிரம் ரூபா கொடுத்து நாங்கள் கஷ்டப்பட்டு நோகாமல் நொந்து சம்பாதிச்சு அந்த பணத்தில் படம் பார்க்குறோம். அந்த விமர்சனம் பண்ணுறதுக்கு உரிமை இருக்குது, சும்மா கிடையாது. ஒரு இன்னைக்கு டிக்கெட் விலை நூற்றி தொண்ணூறுவா இரநூறுவா விற்கிது. இரநூறுவா கொடுத்து படம் பார்க்குறோம். நீங்கள் பாட்டில் நோகாமல் ஏ எதானாலும் போய் பா பா பாடுறா, எதானாலும் எடுத்து வைக்கணும் பாருன்னா உங்கள் உங்கள் இஷ்டம் வயிற்றுக்கு வாய் இருக்குன்னு பேசுவோங்கிற மாதிரி உங்கள் இஷ்டம் வயிற்றுக்கு படம் எடுப்பா நாங்கள் உட்காந்து பார்க்கணுமா? ஆனால் உண்மையிலே சங்கர் எப்படிப்பட்ட ஒரு ஆள், சங்கர் படத்தை வர ஒவ்வொரு கேரக்டரும் நின்று பேசும். இன்னைக்கு வரைக்கும் இந்தியன் படத்துடைய கமலஹாசன் ம மனோரமா கேரக்டரு, ஜென்டில்மேனில் மனோரமா கேரக்டர், ஜென்டில்மேனில் வில்லன் கேரக்டரு, ஜென்டில்மேனில் மன ம மதுபாலா கேரக்டரு, அதே போல் வந்து முதல்வனில் வந்து விஜயகுமாரோட கேரக்டரு, விஜயகுமார் அவங்க விஜயகுமார் மகளாக நடிச்சக்கூடிய கேரக்டரு, வடிவேலு கேரக்டரு, இளவரசு கேரக்டரு, எல்லா கேரக்டரும் மணிவண்ணன் ஐயாவுடைய கேரக்டரு நின்று பேசும். அதே போல் கடைசியாக அவர் எந்திரன், சிவாஜி வரைக்குமே அவருடைய கதாபாத்திரங்கள் ஒவ்வொரு கதாபாத்திரமும் சாலமன் பாப்பையில ஆரம்பித்து ஒவ்வொரு கதாபாத்திரமும் காலம் கடந்து பேசும், மறக்க முடியாது. அவ்வளோ நகைச்சுவையாக இருக்கும், ஒரு ஒரு கொடூரமான வில்லனாக இருப்பான். அந்நியனில் ஒவ்வொரு கேரக்டர் அப்படி பேசும். ஆனால் இந்த படத்தில் ரெண்டு கேரக்டர் கொடுத்துருக்காருங்க. ஒருத்தர் வந்து சுனில், காமெடி நடிகர். அவருடைய அவருக்கு என்ன நோயினா சைடில் தான் அவர் திரும்பி இருப்பாராம். அவர் பிறக்கும் போதே அவங்க வந்து எங்கள் அம்மா வயிற்றுல சைடில் பிறந்துட்டேன், சைடில் போகிறதுனால சைடில் தான் நடக்கணும், படம் முழுக்க சைடில் நடந்துட்டு இருக்காங்க ஒரு கேரக்டரு. இன்னொரு பார்த்தா அந்த அஞ்சலி கேரக்டரு, அது ஏதோ புருஷனை கொல்லும்போது திரும்பிட்டே இப்படி போச்சான், அதனால் கழுத்து சுருக்கி வச்சு ஃபிக்ஸ் ஆயிருச்சான், அது திரும்பிட்டு தான் இருக்குமா. ஒரு பக்கம் பார்த்தா இந்த பக்கம் திரும்பிட்டு இருக்கு, இன்னொரு சீனில் பார்த்தா இந்த பக்கம் திரும்பிட்டு இருக்கு. ராம்சரணை பார்த்து திடீர்னு நேராக பேசுது. அதான் தம்பி நம்ம தம்பி சொன்னான், என்னன்னா நம்ம வீட்டில் இருக்கிற டேபிள் ஃபேன் மாதிரி அப்பப்போ திரும்புது, அப்பப்போ திரும்ப இது பண்ண மாட்டேங்குது. டேபிள் ஃபேன் எப்பயாச்சும் திரும்பும், உடஞ்சி போகிற டேபிள் ஃபேன். அது மாதிரி அம்மா அஞ்சலி அம்மா எப்பயாச்சும் திரும்புது. ஒரு கேரக்டரை கூட ஒழுங்காக எடுக்க முடியாமல் ஒரு காட்சியில் வந்து இவ்வளவு மிஸ்டேக்கோடையா ஒரு பிரம்மாண்டமான இயக்குனர் படம் எடுப்பார். பிரம்மாண்டமான இயக்குநர்கள் தூக்கி குப்பையில் போடுங்க. உங்களுடைய மூளையை வந்து முதல்ல கழுவுங்க. இல்லைன்னா வந்து உண்மையிலே ஒரு பூமர் அங்கலாக ஒரு கிரிஞ்சாக மாறியிருக்காரு இயக்குனர் சங்கர். நான் இவ்வளவு கோபத்தில் பேசுகிறேன் காரணம், ஒரு தமிழன் இவ்வளவு பெரிய இடத்துக்கு வந்து தன்னுடைய தன்னை எந்த விதத்திலையும் வந்து அப்டேட் பண்ணிக்காம எவ்வளவு சமூக அவலங்கள் இருக்கு, எவ்வளவு சமூகத்துக்கு சுற்றி நடக்குது. இது வந்து சகாயத்தோட ஸ்டோரின்னு ஒருத்தன் கிளப்பிட்டாங்க. சகாயம் வந்து மதுரையில் இருக்கும்போது அவர் ஆட்சியர் அந்த ஸ்டோரியை தான் சங்கர் எடுத்துருக்காரு. நானும் ஓ சகாயத்தோட கதை எடுத்திருக்காங்களா, பிரம்மாண்டமாக இருக்குமே. அப்போ கிரானைட் கோரி, கல் கோரி, மண் கோரிலாம் எடுத்து போராடினவர், பெப்சிகோ காலையெல்லாம் எதிர்த்தவர், இருபத்தி மூணு டிரான்ஸ்ஃபரு, என்னை எத்தனை முறை நீங்கள் இடமாற்றம் செய்தாலும் என் நேர்மை இடமாற்றம் செய்ய முடியாது என்று சொன்னவர், லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமிர்த்தி நின்னவர், அதனால் பயங்கரமான பஞ்சு டயலாக்லாம் இருக்குமே அப்படின்னு நினச்சிட்டு போனால் ஐஏஎஸ் அதிகாரியாக இருக்கார்ல, அது ஒன்று தான் சகாயம் கதையான். அவன் ஐபிஎஸ்ஸாக இருக்கான் ஒரே படத்தில், ஐஏஎஸ்ஸாக இருக்கார் அதே படத்தில் சிஎம்மாக, அப்போ இன்றவல்லே சிஎம் ஆயாச்சு. அதை ஒழுங்காக சிஎம் ஆகாமல் நீ ஆயிக்க, அதுக்கப்புறம் நான் வந்து உன்னை ஒரு நானூறு பேரை கொண்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி வந்து நான் வரேன்னு திருப்பி கிளைமாக்ஸில் அவர் வர்றாரு. திருப்பி படம் முடிஞ்சிச்சுன்னு எந்திரிச்சோம்னா உட்காந்து பத்து நிமிஷத்துக்கு பேசிகிட்டு இருக்காங்க. என்னென்னா, நீங்கள் வந்து காவல் நிலையத்தில் போய் நீங்கள் புகார் கொடுக்க வேண்டாம், ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒவ்வொரு நாங்கள் வந்து ஒரு புகார் பெட்டி வச்சாப்புல, முதல்ல வந்து புகார் பெட்டி, புகார் பெட்டி கிடையாது, புகார் வண்டி, வண்டியவே நாங்கள் அனுப்பிச்சிருவோம். அங்கே வந்து உங்களுடைய பத்து நிமிடத்திற்கு தீர்க்கக்கூடிய குறையை பத்து நிமிடத்திலும், ஒரு நாளைக்கு தீர்க்கக்கூடிய குறையை ஒரே நாளில் தீர்க்கக்கூடிய மக்களை குறை தீர்ப்பதற்கு ஒரு வண்டி வந்துருமா. அந்த வண்டியில் ஏறி இவங்க குறைகளை சொல்லலாமா, ஆம்புலன்ஸ் மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு அங்கே கிடைக்கும். சங்கருடைய பிரம்மாண்டமான கற்பனையில் ஒரு நானூறு டெம்போ ட்ராலரை உண்மையிலே தில்ராஜ் வாங்கி கொடுத்துருக்காப்புல.
நானூறு டெம்போ ட்ராலர் காலி, ஒரு முந்நூற்றம்பது ஃபார்ச்சுனரை எரிச்சு கொண்டிருக்காங்க, எரிச்சிருக்காங்க. ஒரு இரநூத்தம்பது பிஎம்டபிள்யூ, ஒரு இருபத்தஞ்சி ஜேசிபி, ஒரு முப்பது ஹிட்டாச்சி, இதுக்கே வந்து ஒரு முப்பது நாற்பது கோடி ரூபா ஆச்சு மொத்தமாக. நான் அதை அதெல்லாம் எரிச்சாச்சா. மொத்தமாக பொத்து பாட்டில் பார்த்தா ஒரு ரெண்டாயிரம் பொண்ணுங்க ஆடிக்கிட்டு இருக்கு. மொத்தமாக இறக்கிருக்க இந்தியா முழுக்க எல்லா இதுலையும் வாங்க, இன்றைக்கி சாங் எடுக்க போகிறோம், ரெண்டாயிரம் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு போடு, இந்த பக்கம் ஆம்பளை ரெண்டாயிரம் பொம்பளை ரெண்டாயிரம். பெயிண்ட் அடிக்கிறவன் இந்தியா முழுக்க பெயிண்ட் கான்ட்ராக்டர் பூரா கூப்பிடு, நிப்பான் பெயிண்ட்டு சப்பான் பெயிண்ட் எல்லாத்தையும் கூப்பிடு. உன்ட்ட எவ்வளோ மொத்தம் பெயிண்ட் இருக்குது? ஐயா ஐநூறு லிட்டர் இருக்குங்க. ஐயாயிரம் லிட்டர் வேணும் உனக்கு ஆர்டரு. ஒரு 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 நீ எவ்வளோப்பா? நீங்கள் நீ என்ன பெயிண்ட்டுங்க? நீங்கள் வந்து நாங்கள் வந்து இந்த இந்த பெயிண்ட்டுங்க, நிரோலக் பெயிண்ட், நிரோலக் பெயிண்ட் மொத்த ஸ்டாக் எவ்வளோ வச்சுருக்க? மொத்த நிரோலக்கு பெயிண்டையும் வாங்கி ஒரு ஊருக்கே அடிச்சு விட்டு, இதெல்லாம் என்னது இது? இதெல்லாம் அவுடேட்டடான கேவலமான மனநிலை உள்ள சிந்தனை இது. ஒரு படம் பார்க்க போனால் ஜாலியாக ஒரு கருத்தை உள்வாங்கணும், இல்லை ஜாலியாக ரசிக்கணும், பொழுது போக்க போனால் பொழுதை போக்கணும். அதை விட்டுவிட்டு இவர் இந்த மலைக்கு சுந்தரபாண்டியபுரத்தில் அண்டங்காக்கா கொண்டக்காரிக்கு பெயிண்ட் அடிச்சாப்புல, அந்த பெயிண்ட் அடிக்கிற பாலிசி இன்னைக்கு வரைக்கும் விடலை, பூரா பெயிண்ட்டு. இது இது மாதிரி படம் எடுத்தாருன்னா தில்ராஜ் இல்லை, சுபாஸ்கரன் இல்லை, ஒட்டுமொத்தமான இந்திய சினிமாவும் நாசமாக போயிடும். நீ யாருக்கிட்டே காசு வாங்கிட்டு பேசுகிற, வணங்கான படம் நல்லா இருக்குன்னு சொன்ன, game changer படம் மோசமாக இருக்குன்னு சொல்கிற, இது வந்து திட்டமிட்டு நீ வந்து அவதூறு பரப்புற, நாங்கள் கண்டிப்பாக அந்த படத்தை தேட்டரில் போய் தான் பார்ப்போம் அப்படின்னு நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னா உங்களை யாராலையும் தடுக்க முடியாது.
saattai எடுத்து நாட்டை திருத்து.